நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது வராது, அதான் பிரச்சனை. நான் பஸ்ஸு ஏற வந்தோமா, கரெக்டாக நான் ஸ்டாப்பிங் வரும்போது அந்த பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று, கரெக்டாக ஸ்டாப்பிங் வரும்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சுமா, நான் ஓடி போய் ரன்னிங்கில் ஏறிட்டேம்மா அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ஒய்ஃப்கிட்டேருந்து? எங்கே ரன்னிங்கில் ஏறுறீங்க, ஏதாவது ஸ்லிப் ஆச்சுன்னா கை கால் அடிபடும் இல்லைங்க, இனிமேல் ரன்னிங்கில் ஏறாதீங்க, அந்த மாதிரி சொன்னால் ஒரு ஆறுதல் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும் சார். நம்ம அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அதுக்கு பதிலாக இடுப்பில் கை வச்சுன்னு ரன்னிங்கில் நீங்கள் நீங்கள் ரன்னிங்கில் அப்படின்னா இந்த மூஞ்சி எடுத்துகிட்டு போய் எங்கே சார் வச்சுக்கிறது? ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். சில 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 சிலதெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆக்கும். எனக்கு சினிமா பார்க்க பார்ப்பேன். எனக்கு இந்த மேஜிக் ஷோ அது பிடிக்காது, சர்க்கஸ் பிடிக்காது. ஏன்னா மேஜிக் ஷோ வந்து என்ன ஆயிடுச்சு, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோமா, ஆஃபீஸில் இத்தனை வருஷமாக வேலை செய்கிறோமா, இந்த மூளை கெட்டு குட்டி சவர் ஆயிடுச்சு. பட்டிமன்றம் வேறு பேசுகிறோமா, அதனால் ஒரு ஆள் பேசும்பொழுதே அவன் எதுக்காக பேசுகிறான் அப்படி கன்னிங், நம்மளும் கன்னிங் ஆகிட்டோம். ஆக்சுவலாக அதான் உண்மை, நம்மளும் கன்னிங் ஆகிட்டோம். அதனால் ஒருத்தன் பேசும்பொழுது சார் யாராவது குட் மார்னிங் சொன்னாலே நம்ம சந்தேகப்படுறோம், கடங்கடன் கட்டுவானோ அப்படின்னு. அதனால் நம்மளால் வந்து இல்லை அதை ரசிக்க முடியல. ஸோ அதுவும் இல்லாமல் டிக்கெட் விலை ஜாஸ்தி சார். சினிமாவில் மேக்ஸிமம் நூற்றி இருபது ரூபா தான் இது வரையும். அது வந்து முதல் ரோவில் உட்காந்தா இருந்தால் ஆயிரம் ரூபா டிக்கெட்டு, ஐநூறுரூவா டிக்கெட்டு, எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட்டு, அந்த மாதிரி டிக்கெட்டு. நானும் என் ஒய்ஃபும் போகிறோம். நமக்கு அவன் என்ன பண்ணான் சார், ஒரு டேபிளில் அந்த தலை கேப் எடுத்து வைக்கிறான் வைக்கிறானா வச்சுட்டு அப்படின்ட்டு எடுக்கிறான். எட்டா முயல் நிற்கிது. என் ஒய்ஃபு எது எப்படிங்க முயல் வந்தது அப்படின்றா. அவளுக்கு அது ஆச்சரியம். ஏன்னா எந்த கண்ணிங்கும் இல்லை, ம மூளை சுத்தமாக வச்சிருக்கு. நமக்கு அவன் தொப்பி வச்சு எடுத்து முயல் வந்தவொடனே யோசிக்க கை கூட தட்ட மாட்டான் சார். இவன் தொப்பி உள்ளே முயலை வச்சிருந்தானா, இல்லை டேபிளுக்கு கீழே முயல் வச்சிருந்ததை நம்ம கவனிக்கலையா, இல்லை டேபிளில் சுவிட்சு வச்சுருக்கானா, இப்படி தான் யோசிக்கிறோம். சரி, இப்படி யோசிக்கிறோம் சர்க்கஸ் ரசிக்க, சாரி இது ரசிக்க முடியாது மேஜிக் ஷோ. என் ஒய்ஃப் வரும்போது கூட வண்டியில் கேட்குறான் அந்த முயல் எப்படிங்க வந்ததுன்னு ஆச்சரியமா. ஏன்னா அவங்க தேவையில்லாமல் மூளை யூஸ் பண்ணுறது கிடையாது, இல்லை எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ நான் சொன்னேன் அவர் இன்விடேஷன் வச்சார் அதனால் வந்தது, நீ கம்முனு அப்படின்னா. அதே மாதிரி இந்த சர்க்கஸ் முன்னையாவது விலங்குகளை நிறைய வச்சிருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் சொல்லி சொல்லி அதுவும் இல்லை, சும்மா மோட்டர் பைக்கில் சுற்றுறது அது மட்டும்தான். அதனால சினிமா பார்த்தா அதுலேயே வந்துடுது. அது இல்லாமல் சர்க்கஸ் நடக்கிற இடம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொசு இவ்வளோ பெருசு இருக்கும் சார். அங்கேயும் டிக்கெட் விலை ஜாஸ்தி. அன்றைக்கி சர்க்கஸ் போய் நானும் என் ஒய்ஃபும் உட்காந்து பார்க்குறோம். ஒரு ஒரு அதில் ஒரு ஷோ வந்து என்னென்னா ஒரு பெரிய ரவுண்டாக மரப்பலகை சார் சுற்றுது. அதில் ஒரு ஆள் வந்து இப்படி வச்சு கட்டிட்டாங்க. பலகை சுற்றுது, ஆளும் சுற்றுறோம்.
நம்ம மேடம் உட்காந்துக்கிற இடத்துலேருந்து ஒரு லேடி கண்ணு கட்டி கத்தி எடுத்து அந்த பலகையில் அடியுது, பளீர் பளீர்னு. அந்த ஆள் மேலே விழவே இல்லை, பத்து கத்தி. அதான் நான் கை தட்டிட்டு நான் சும்மா இருக்கணும், நான் பெரிய புத்திசாலி மாதிரி என் ஒய்ஃபுக்கிட்ட, அதாவது சர்க்கஸில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுலலாம் என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபாக போட்டுருவாங்க. Because they'll they will take care each other, understanding இருக்கும். அதனால் என் ஒய்ஃப் சார் எதிர்பார்க்கவே இல்லை நான். அவ சொன்னான் கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படின்னா. நான் சொன்னேன் உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, எனக்கு ஈகோ ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், ஈகோ. உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, சர்க்கஸ்லலாம் அப்படி தான், கண்டிப்பாக அது ஒய்ஃப் இல்லைங்க அப்படின்னா. ஏன் அப்படி சொல்கிறேன்னு, ஒய்ஃபாக மட்டும் இருந்தது நாலு கத்தி நேரம் இறங்கி இருக்கும் அப்படின்னா. அந்த சொன்ன டோன் சார், நான் பயந்துட்டேன். நல்ல காலம் நம்ம எங்கேயும் சர்க்கஸில் வேலை செய்யலை. ஆ எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக எடுங்க, இதெல்லாம் நடக்கும். பெண்களுக்கு மரியாதை இருக்கும், நம்ம வீட்டு பெண்களுக்கு நம்ம மரியாதை தரோம். அதே மாதிரி வெளியில் பெண்களுக்கு மரியாதை அதிகம். துணிக்கடைலாம்.